கிழக்கு மாகாண வடக்கு பிரதேச செயலகமும் இணைந்து நடத்துகின்ற இந்நினைவு பேருரை நிகழ்வுக்கு தலைமை பிரதேச செயலாளர் திரு டி ஏ அதிசயராஜ் அவர்கள். நிகழ்ச்சிகள் சென்றிருக்கின்றன. அரசியல் செல்வாக்கு இல்லாத நிலையிலும் அம்பாறை மாவட்டத்தில் முதல் முதலாக தரம் உயர்த்தப்பட்ட தேசிய பாடசாலை இதுதான் என்பது முக்கியமான தகவல். விதத்துடனும் பார்த்து கொண்டிருந்தேன். அவர் கிட்டத்தட்ட அறுபது நூல்கள் வரை எழுதியிருக்கின்றார். அவற்றுள் கிழக்கு மாகாணத்தில் கிறிஸ்தவர்கள் ஆற்றிய கல்விப்பணிகள், வரலாற்றில் புனித வளனார் துறவிகள், கால மெதடிசம் ஆகியவை மிகவும் சிரத்தையுடன் ஆய்வு நோக்குடன் எழுதப்பட்ட குறிப்பிடத்தகுந்த நூல்கள் என்று கூறலாம். சகோதரர் சாதுரியமான முறையில் முறியடித்து சாதித்து காட்டினார். சகோதரின் இந்த பொற்காலத்தின் போது.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் இணைந்து இந்த நான்காவது நினைவு பேருரையை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே சிறப்பான ஒரு தலைமையுரையை வழங்கிய எங்களுடைய கல் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, உண்மையில் மறைந்த அருள் சகோதரர் கலாநிதி எஸ் ஐ மத்தியூ அவர்கள் இலங்கையினுடைய சிறந்த ஒரு கல்விமான், கிழக்கு மாகாண பண்பாட்டு திணைக்களத்துடைய மாகாண பணிப்பாளர் திரு சரவணமுத்து நவநீதன் சார் அவர்கள் இவ்வாறான சிறப்பான கால தேவையுடைய நிகழ்ச்சிகளை மாகாண பண்பாட்டு திணைக்களம் தொடர்ச்சியாக நிகழ்த்தி வர வேண்டும் என்பதில் மிகவும் கண்ணாயிருக்கின்ற ஒருவர். அவருடைய வழிகாட்டலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த நான்காவது நினைவு பேருரையும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த அரங்க நாயகரை அறிமுகம் செய்கின்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. கிழக்கு மாகாண பண்பாட்டு திணைக்களத்தினுடைய அனைத்து செயற்பாடுகளிலும் சிறப்பான முறையிலே தொடர்ச்சியாக இணைந்து பணியாற்றி வருகின்ற எங்களுடைய இலங்கையினுடைய புகழ்பூத்த உலகின் தலை சிறந்து விளங்குகின்ற எழுத்தாளர் உமா வரதராசன் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அரங்க நாயகரை அறிமுகப்படுத்துவதற்காக. கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர் திணைக்களத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நான்காவது.
வெற்றிகரமான வழியிலே எடுத்துச் செல்வதற்கு ஒரு உந்து சக்தியாக, ஒரு ஊன்றுகோலாக அமைகின்றது. அவள் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கல்வியை, கல்வி தொடர்பாக நாங்கள் மீளாய்வு செய்ய வேண்டியது காலத்தின் தேவை. அந்த வகையிலே மீண்டும் ஒரு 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 காரணியாக நாங்கள் எடுத்திருப்பது காலத்தின் தேவையும் பயனுடையதாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். ஒரு ஒரு ஆளுமை, ஒரு தனி மனிதன் தன்னுடைய ஆளுமையை விருத்தி செய்வதற்கும் ஒரு நாடாக அந்த நாட்டினுடைய சமூக பொருளாதார சமூக வளர்ச்சியிலும் சரி, ஏனைய விடயங்களிலும் சரி முன்னேற்றகரமான போக்கிலே செல்கின்றது என்பதை தீர்வு இந்த விடயங்களை கலந்து ஆலோசிக்கின்ற விடயம் அல்ல. உண்மையாக இது கல்வி தொடர்பான கொள்கைகளை வகுக்கின்றவர்கள் மட்டத்திலே கொள்கை வகுப்பாளர்களிடம் கலந்துரையாடப்பட வேண்டும். ஏஐ உடைய அப்ளிகேஷன்ஸ் பிரயோகம் இப்பொழுது வந்துவிட்டது. அப்ப இந்த இடத்தில் தான் நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டோம். அந்த இடம் வரைக்கும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற அந்த விடயம் வரைக்கும் எங்களுடைய கல்வி தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டிய அந்த தேவைப்பாட்டுக்கு ஏற்ப எங்களுடைய கல்வி இருக்கின்றதா போன்ற பல்வேறு தொழில்நுட்ப வளர்ச்சியின் விளைவாக செயற்கை நுண்ணறிவு என்றுதான் இல்லாவிட்டாலும் வெளியிலிருந்து நாங்கள் நோக்குகின்ற பொழுது இப்போ பாடல்கள் பாடசாலை மட்டத்திலும் சரி, பல்கலைக்கழகங்களிலும் சரி, தொழிற்சந்தையிலே வெளியிலும் தற்பொழுது பேச பேசப்பட்டு வருகின்றது. உங்களுக்கு தெரியும், சாதாரண போக்குக்கு ஒத்ததாக இருக்கின்றதா அல்லது பொருத்தமற்றதாக காணப்படுகின்றதா? உலகம் கடந்து செல்கின்ற பொழுது நாங்கள் இலங்கையில் எங்களுடைய கல்வி நிலை நிகழ்வு நிகழ்வுக்கு மிக பொருத்தமான ஒரு பேச்சாளரை திணைக்களம் அடையாளம் கண்டிருக்கின்றது. கல்வியை பொறுத்தளவில் கல்வி தொடர்பாக பல்வேறு வாத பிரதிவாதங்களும் விமர்சனங்கள், இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிகள் பல்வேறு அவருடைய அறிவு அனுபவம் ஆகியவை ஆகியவற்றின் அடிப்படையிலே இந்த குறித்த தலைப்பு தலைப்பின் கீழே அவர் உரையாற்ற உள்ளார். அவரும் நடைமுறையில், அதாவது பிரயோக ரீதியாக பல்வேறு இந்த கல்வி ஒரு பங்களிப்பாக ஒரு வழி சேர்க்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த பல்வேறு தொடர் நிகழ்வுகள் இந்த காலகட்டங்களிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகவும் திட்டமிட்டபடி மிகவும் நாம் அவதானிக்கின்றோம். அந்த வகையிலே இந்த காலகட்டத்திலே இந்த நிகழ்வும்
மறைந்து கிட்டத்தட்ட பதினொன்று ஆண்டுகள் ஆகின்றன என்று நினைக்கின்றேன். சங்கைக்குரிய சகோதரர் மத்தியூ அவர்கள் என்னுடைய தமிழ் ஆசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அவரை முதல் முதலாக சந்தித்தேன். என்னை விட பதினாறு வயதுதான் மூத்தவர். இளம் தோற்றத்தில் இருந்த அவருடன் என் வயதையொத்த மாணவர்கள் எல்லோருக்கும் ஒரு நெருக்கம், தோழமை உணர்வு ஏற்பட்டிருந்தன. மாலை வேளைகளில் அவரும் நாங்களும் சைக்கிள் வண்டிகளில் ஊர் சுற்றி திரியும் திரிவோம். அவர் இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் மலையகத்தில் உள்ள மாவிலபுரம் உலப்பன என்ற இடத்தில் பிறந்தவர். தனது பத்தொன்பதாவது வயதில் புனித வள்ளலார் சபையில் இணைந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து அறுபத்தி ஒன்பது வரையிலான பகுதியில் பேராதனை பல்கலைக்கழகத்தில் தனது கலைமானி பட்டப்படிப்பை பூர்த்தி செய்தார்.
அது மைக்கு கிட்ட நின்று கதைக்காது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கும் எழுபத்தி ஒன்று
அது அதில் விளங்கு.
ரெண்டு பாக்ஸும் அங்கால இருக்குது, மைக் அங்கால.
காலப்பகுதியில் திருகோணமலை புனித சூசையப்பர் கல்லூரியில்
ஒரு ஒரு சவுண்ட் இங்கால வந்தால் தான் நல்லா இருக்கும்.
அதான் செய்வோமே.
ஆசிரியராக பணியாற்றினார்.
எடுக்கல நினைக்கிறேன். ஆக்கள்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கல்முனை பாத்திமா கல்லூரியில் உதவி ஆசிரியராக இணைந்த இவர் அங்கு இருபத்தி எட்டு
நல்லா பேசுகிற அதான் இருக்கு. இல்லாட்டி வெறும் மைக்கு கிட்ட நின்று கதைக்கக்கூடாது. வாயை வச்சு கதைக்க.
ஒரு பாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸ் வந்து எங்களை பார்த்த மாதிரி இன்னொரு பாக்ஸ் மற்றது ரெண்டும் அங்கால இருக்குது.
வருடங்கள் பணியாற்றினார். இதில் அதிபராக பணியாற்றிய காலம் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள்.
அதான் நல்லது.
அவர் தமிழாசிரியராக எனக்கு வாய்த்ததை பெரும்பேறாகவே நான் கருதுகின்றேன்.
இங்கால.
தன் போதனையை அவர் வகுப்பறையுடனும் பாடத்திட்டங்களுடனும் மாத்திரம் மட்டுப்படுத்திவிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் அதற்கும் அப்பால் எங்களையெல்லாம் அழைத்துச் சென்றிருக்கின்றார். புதுமை பித்தன் என்ற ஒரு எழுத்தாளுமையை அவர்தான் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தவர். அவருடைய பொன்னகரம் சிறுகதையை வாசித்து காட்டி எங்கள் வகுப்பில் இருந்த பலரையும் சிறுகதைகள் எழுத வைத்தார். அவற்றுள் சிலவற்றை கல்லூரி விளம்பர பலகையில் மாட்டி பகிரங்க பார்வைக்கு வைத்தார். பின்னாட்களில் கிடைத்த ஒரு எந்த விருது தந்த பரவசத்தையும் அது எனக்கு எந்த விருது தராத பரவசத்தை அது எனக்கு தந்திருக்கின்றது. எழுத்துத்துறையில் நான் நுழைவதற்கான ஓர் உந்துதலுக்கு அவர் ஒரு காரணம் என்பதை இங்கு நன்றியுணர்வுடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அருட்சகோதரர் இங்கு பணியாற்றிய தொடங்கிய காலத்தில் உள்மோதலுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருந்தது.
எல்லா துறைகளையும் போலவே இங்கும் குத்துவெட்டுகள் இருந்தன என்பதில் ஆச்சரியமில்லை. முக்கியமானது சவாலானது என தான் கருதிய பாடங்களை கற்பிக்க அப்போதைய அதிபர் சங்கைக்குரிய சகோதரர் இமானுவல் அனுமதிக்க மறுக்கிறார் என்ற விரக்தி அருட்சகோதரர் மத்தியூவுக்கு இருந்தது. அதனால் ஒரு கட்டத்தில் திருகோணமலைக்கு மீண்டும் திரும்பிச் சென்று விட வேண்டும் என்று கூட அவர் எண்ணினார். ஆனாலும் பொறுமை என்பது ஒரு நாள் மகத்தான வெற்றியை அளிக்கும் என அவர் நம்பினார். அவருக்குரிய காலமும் கனிந்தது. சகோதரர் கல்லூரிக்குள் நுழைந்த காலத்தில் அது நறுமணம் மட்டும் மிஞ்சியிருக்கும் ஒரு வெற்று சவர்க்கார டப்பா போல, நீரில் மூழ்கி கொண்டிருக்கும் ஒரு கப்பலை போல ஆகியிருந்தது. அதற்கு காரணம் இந்த பிரதேசத்தின் நீண்ட பாரம்பரியம் கொண்ட இன்னொரு பாடசாலையான உலஸ்ரீவர்தன பாடசாலை அதன் அதிபருமான திரு யோகம்பேலு பிள்ளை அவர்கள் என்று கூற முடியும். திரு யோகம்பேலு பிள்ளை ஓர் அசாதாரண ஆளுமை, கண்டிப்பும் கராருமான மனிதர். அவர் நட்பு வட்டம் பரந்து விரிந்து காணப்பட்ட ஒன்று. அவர் கற்பித்த மாணவர்களில் பலர் உயர்ந்த நிலையில் இருந்தனர். அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த M C Ahmed, P A Majeed போன்ற அரசியல்வாதிகள் அவருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தார்கள். இந்த காரணங்களால் அவர் தன் கல்லூரி சார்ந்து சாதகமான பல விஷயங்களை சாதித்துக் கொண்டிருந்தார். இதே காலகட்டத்தில் கல்முனை சாயிரா கல்லூரியும் அரசியல் பின்புலங்களுடன் போதிய வளங்களை பெற்று எழுச்சி அடைந்து கொண்டிருந்தது. சற்று தூரத்தில் பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம், மறுபுறத்தில் காரைதீவு மத்திய மகாவித்தியாலயம் என்பனவும் பொலிவடைய தொடங்கியிருந்தன. ஆனால் பாத்திமா கல்லூரிக்கு அது சோதனையான வேளை. அதிபராக இருந்த அருட்சகோதரர் இம்மானுவல் ஐம்பத்தஞ்சு வயதை கொண்டிருந்தார். ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை சேவை நீடிப்புக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவிகளை பெறுவதில் அவர் காலம் கழித்து கொண்டிருந்தது. ஒழுங்கான கட்டடங்கள் இல்லை, சுற்றுமதில் இல்லை, தண்ணீர் வசதி இல்லை. இந்த சூழ்நிலையைத்தான் அருட்சகோதரர் மேத்யூ பதவியேற்றார். அதற்கு பின்னர் வந்த நாற்பது வருடங்களில் கல்முனையின் முக்கிய முகங்களில் சங்கைக்குரிய சகோதரர் மேத்யூவினுடையதும் ஒன்றாகிவிட்டது. அவர் ஒரு கல்லூரியின் இளமையான அதிபர் என்பது மட்டும் அதற்கு காரணம் அல்ல. நினைத்ததை முடிப்பவர், ஆற்றல் மிகுந்த தலைவர் என்ற பிம்பங்களை தன் செயல்கள் மூலம் அவர் உருவாக்கி கொண்டார்.
சங்கைக்குரிய சகோதரர் கல்லூரியை பொறுப்பேற்ற போது அங்கு கல்வி பயின்ற மாணவர்களின் தொகை ஆயிரத்தி இருநூறு மட்டுமே ஆகும். ஆசிரியர்களின் தொகை நாற்பத்தி ஐந்து. ஆனால் காலப்போக்கில் இந்த தொகை உயர்ந்து கொண்டே சென்றது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஓர் உச்ச ஆண்டு. தனியே அந்த ஆண்டில் மாத்திரம் இந்த பாடசாலையில் இணைந்த புது மாணவர்களின் தொகை ஐநூறுக்கும் அதிகமாக இருக்கலாம். பொத்துவில் வரை உள்ள மாணவர்கள் இங்கே வந்து கல்வி கற்றார்கள். இதை தவிர யாழ்ப்பாணம், மலையகம், நீர்கொழும்பு மற்றும் தென்பகுதியில் இருந்தெல்லாம் முஸ்லிம் மாணவர்கள் கூட இங்கு வந்து கல்வி கற்றிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் காரணங்கள் கல்லூரியின் கட்டுக்கோப்பு, பரீட்சைகளில் சிறப்பான பெறுபேறுகளை காண்பித்த புள்ளி விவரங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இந்த பகுதியை தாக்கிய சூறாவளி கல்லூரி வளாகத்தில் இருந்த தென்னை மரங்களையும் ஐம்பது ஆண்டுகால பழமை வாய்ந்த நிழல்வாகை மரங்களையும் கட்டடங்களையும் சாய்த்து வீழ்த்தியிருந்தது. அந்த பேரழிவிலிருந்து மீள்வதற்கும் கல்லூரியை கட்டியெழுப்பவும் சங்கைக்குரிய சகோதரர் ஆற்றிய பணிகளை வரலாறு என்றும் நினைவில் வைத்திருக்கும். அந்த காலத்தில் அவர் ஒரு சிடி நூற்றி எண்பத்தி ஐந்து ரக ஹோண்டா மோட்டார் பைக்கில் ஒன்று வைத்திருந்தார். அவருடைய கண்ஜாடைக்கு சிரம் தாழ்த்தி போகுமிடம் எதுவென்றே தெரியாமல் கேளாமல் பின்னிருக்கையில் ஏறியவர் ஆசிரியர்கள் அப்போது வாய்த்திருந்தார்கள். அவருடைய தன்னம்பிக்கை நிறைந்த சுபாவம், இந்த நாட்டின் மூன்று முக்கிய மொழிகளிலும் இருந்த புலமை, அவர் அணியும் அங்கி, பல துறைகளிலும் அவருக்கு இருந்த தேடல், பரிச்சயம் என்பவை எந்த கதவை தட்டி திறக்கும் தைரியத்தை அவருக்கு வழங்கியிருந்தது. சங்கைக்குரிய சகோதரருக்கு நேரம் முக்கியம், அடையும் இலக்கு முக்கியம், தன் பேச்சுக்கு மறுவார்த்தை பேசாத நாவுகள் முக்கியம். சூரியன் சற்றே தாமதித்து உதிக்குமாக இருந்தால் அதை விசாரித்து தண்டிப்பதற்கு கடற்கரை நோக்கி கூட அவர் கிளம்பக்கூடியவர். அவருடைய காலத்தில் ஒரு மாயாஜாலம் போல ஏராளமான புதிய கட்டிடங்கள் எழுப்பிக் கொண்டிருந்தன. அவர் ஒரு கோட்டை கீறி காண்பித்தால் அடுத்த நிமிடமே அதை கோலமாக மாற்றி காண்பிக்கும் ஆசிரியர் குழாம் ஒன்று எப்போதும் அவரை சூழ்ந்திருந்தது. தத்தம் பிறந்த தினம் என்னவென்று நினைவில் கொள்ளாத பலரும் கூட சங்கைக்குரிய சகோதரரின் பிறந்த தினத்தை மனப்பாடம் செய்து வைத்திருந்தார்கள். நடிகர்கள், மத தலைவர்கள், அரசியல்வாதிகள், அறிஞர்கள், அதிகாரிகள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள் என பலதரப்பட்டோரும் இந்த கல்லூரியின் வைபவங்களுக்கு வந்து சென்றனர். இந்த கல்லூரி வீதியில் இனிய வாத்தியங்கள் அடிக்கடி முழங்கிக் கொண்டிருக்கும்.
கல்முனை கார்மேல் பாத்திமா கல்லூரியில் மத்தியோரின் காலத்தை விழாக்களின் காலம் என்று கூட பலர் வர்ணித்ததுண்டு. அந்த அளவுக்கு அடிக்கடி விழாக்கள் கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கும். முக்கிய புள்ளிகள் தாம் புதிதாக தைத்த சஃபாரி சூட்டுடன் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க வீதி வழியாக நடந்து கல்லூரி மண்டபத்தை அடைந்து கொண்டிருப்பார்கள். விழா நிகழும் நேரம் ஒரு சில மணித்தியாலங்களே என்றாலும் கூட அதற்கான ஒத்திகைகள் ஒரு மாத காலத்துக்கு முன்னரேயே ஆரம்பித்துவிடும். மாலைக்கு ஒருவர், விளக்குக்கு ஒருவர், திரிக்கு ஒருவர், அதில் ஊற்றும் எண்ணெய்க்கு ஒருவர், அதை கொளுத்தும் தீப்பெட்டிக்கு ஒருவர் என்று ஏற்பாடுகள் எல்லாம் கச்சிதமாக இருக்கும். பாடசாலையில் படிப்பில்லை, பிரதருக்கு விழாக்கள் விழாக்கள் ஒரே விழாக்கள் தான் என அந்த காலத்தில் முணுமுணுத்த பலரை எனக்கு தெரியும். ஆனால் ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே காரியத்தில் கண்மையடா தாண்டவ கோனே என்பது போல அருட்சகோதரர் கல்லூரியின் தேவைகளை எடுத்து கூறி அந்த வருகை தரு பிரபலங்களிடமிருந்து எதையாவது கறந்து விடுவார். அவரது காலத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கார்மேல் பாத்திமா கல்லூரியில் கல்வி பயின்று கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு மாணவரது பின்புலத்தையும் நன்கு அறிந்து வைத்திருக்கும் அபாரமான திறமை அவருக்கு வாய்த்திருந்தது. பாடசாலை வெளியீடுகளான அணையா விளக்கு, நன்றி ஆகிய சஞ்சிகைகள் அவரது காலத்திலேயே தோற்றம் பெற்றன. பாடசாலை மாணவர்களை கொண்டு நாடகங்கள், நாட்டுக்கூத்து, கிராமிய நடனங்கள், சாஸ்திரிய நடனங்கள், விவாதங்கள், உரைகள் போன்றவற்றை அவர் உருவாக்கியிருந்தார். இந்த பாடசாலை தான் முன்னோடியாக பரதநாட்டியத்தை ஆரம்பித்து வைத்தது. தேசிய மட்டத்தில் பல்வேறு துறைகளிலும் பல விருதுகளை பெற்றிருக்கிறது. மற்ற பாடசாலைகளில் இல்லாத அளவுக்கு ஏழு வாத்திய கோஷ்டிகள் இங்கே இருந்தன. சிங்கள இலக்கிய விழா ஒன்றை அவர் இந்த கல்லூரியில் வெளிப்படத்தக்க விரிவான நேர்காணல்களுக்கு ஏற்பாடு செய்திருந்தேன். கல்லூரியில்
தமிழ் வித்தியா வித்தியாலயத்தில் அதிபராகவும் கடமையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பதுளை கல்வி வலயத்துக்கான இந்து சமய பாட ஆசிரியர் ஆலோசகராக பதவியேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஊவா மாகாண இந்து சமய பதில் உதவி கல்வி பணிப்பாளராக, ரெண்டாயிரத்தி ஒன்று பதினைந்தில் ரெண்டாம் மாதம் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு பதினைந்தில் அட்டாளச்சேனை தேசிய கல்விக் கல்லூரியில் ஆசிரிய கல்வியாளராக இணைந்து கொள்ளும் வரை சேவையாற்றினார்.
இவர் ஆசிரியர் கல்வியாளராக சேவை செய்யும் காலத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் சமூக விஞ்ஞானம் தொடர்பான கற்கை நெறிக்கான புலமை பரிசு பெற்று வட அயர்லாந்தில் உள்ள அல்ஸ்ட்ரா பல்கலைக்கழகத்துக்கும், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாம் தேசிய மொழி தொடர்பான செயல் செயலமர்வுகளுக்காக இந்தியாவின் மைசூரில் உள்ள மொழிகள் தொடர்பான கற்கை கற்கைகள் நிறுவனத்துக்கும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கிராமிய கல்வி தொடர்பான செயலமர்வுக்காக சீனாவின் பீஜிங் நகரில் உள்ள நோமல் பல்கலைக்கழகத்துக்கும் சென்று பயின்று பட்டம் பெற்று வந்தவர். திரு கிருஷ்ணபிள்ளை புண்ணியமூர்த்தி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மட்டக்களப்பு தேசிய கல்வியல் கல்லூரிக்கு விரிவுரையாளராக இடமாற்றம் பெற்று வந்து அதே கல்லூரியில் நிதிக்கும் நிர்வாகத்துக்கும் பொறுப்பான விரிவுரை இணைப்பாளராகவும்.
வேணும் என்கின்ற பிரச்சினை இந்த கட்டங்களில் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் உருவாவது வழமை. அதனை மையமாக கொண்டுதான் நான் இந்த கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கின்றேன். இது தவிர பொது தகவல் தொடர்பான தொழில்நுட்பம் வாரத்துக்கு ஒரு பாடம் என கற்பிக்கப்படுகின்றது. இருந்தாலும் செய்முறை பயிற்சி பெறுவதற்கு போதிய தொழில்நுட்ப அறிவு அறிவு தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் இல்லாமை, இந்த பாடங்களை கற்பதற்கு தேவையான பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் இல்லாமை, இந்த பாடங்களை தெரிவு செய்வதற்கு மாணவர்களுக்கு ஆர்வம் இல்லாமை, இந்த பாடங்களை கற்பிப்பதில் பல்வேறு பிரச்சனைகளை தோற்றுவித்திருக்கின்றது. கல்லூரி நிலையை எடுத்து பார்ப்போம் என்றால் தற்போது சாதாரண தர பரீட்சையில் ஆக குறைந்தது மூன்று பிரதான பாடங்களில் திறமை சித்தியுடன் கணிதம், முதன்மொழி உள்ளிட்ட ஆறு பாடங்களில் சித்தி பெறுகின்ற மாணவர்கள் கல்லூரி நிலை கல்விசார் பாடத்துறை, அதாவது காப்போத உயர்தர பாடநெறியை தொடர்வதற்குரிய தகுதியை பெறுகின்றனர். இந்த அடிப்படையில் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற வேளையில இந்த கல்லூரி நிலை கலை திட்டம் கலை, வணிகம், உயிரியல், உயிரியல் விஞ்ஞானம், பௌதிக விஞ்ஞானம், உயிர் முறைமைகள் தொழில்நுட்பம், எந்திரவியல் தொழில்நுட்பம் ஆகிய ஆறு பாடத்துறைகளை கொண்டிருக்கின்றது. மற்றும் ஊடக கற்கைகள், தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பம், தொழில்நுட்ப பாடம், அதில் சிவில் தொழில்நுட்பம், மின்னியந்திரவியல் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், விவசாய தொழில்நுட்பம், பொறிமுறை தொழில்நுட்பம், வணிக கல்வி, விவசாய விஞ்ஞானம், கணக்கீடு, கணிதம் ஆகிய பாடங்களை கொண்ட பட்டியலில் இருந்து தெரிவு செய்யலாம். கல்லூரி நிலை கலை திட்டத்தில் கலைத்துறையை தெரிவு செய்யும் மாணவர்களின் எண்ணிக்கையை குறைத்து தொழில் உலகத்திற்குரிய வாய்ப்புகளை அதிகரிப்பதற்காகத்தான் தொழில்நுட்ப பாடத்துறை ஏற்படுத்த. அந்த அடிப்படையில் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற வேளைகளில் தரம் பன்னிரண்டில் பொது தகவல் தொழில் தொடர்பாடல் தொழில்நுட்பம் ஜிட் கற்பிக்கப்படுவது இலங்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த அந்த அடிப்படையில் பிடிஇ குறித்த தொழில்களை செய்வதற்கு நேரடியாக பயிற்றுவிப்பதோடு பட்டதாரிகளை விசேட துறை ஒன்றில் தொழில் புரிவதற்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். இருபத்தோராம் நூற்றாண்டில் தொழில் வழங்குனர் தொழில் வல்லுநருடன் பாடசாலை கலைத்திட்டம், போதனை ஒழுங்கமைப்பு ஆகியவற்றில் ஏற்படும் அடிப்படை மாற்றங்களின் ஊடாக இளைஞர்களை மேல்களில் வேண்டிய அளவுக்கு வேலைவாய்ப்புகள் இருந்த போதும் பாடசாலைகள் அந்த வேலைகளுக்கு பொருத்தமான தனிநபர்கள் தொடர்பான ஊடகத்தை கற்பித்தல் கருவியாக பயன்படுத்துவதை உறுதிப்படுத்த வேண்டும். உள்ளவாறு தகவல் தொழில்நுட்பம் ஒரு தனித்த பாடநெறியாக கற்பிக்கப்படலாம். ஆனால் அது கற்றலின் கருவியொன்றாக பயன்படுத்தப்பட வேண்டும். தகவல் தொழில்நுட்பம் வேண்டும். சுமையான பரீட்சை திசைகோட்படுத்தல் மாணவனின் மொத்த விருத்தியின் மீதும் தீங்கான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. பயிற்றல் வகுப்புகளுக்கு செல்ல வேண்டியிருப்பதனால் மாணவர்கள் இணைப்பாடு விதான செயற்பாடுகள், பாடசாலை, வீடு, சமுதாயம் ஆகியவற்றில் உள்ள மற்ற சகல சமூக செயற்பாடுகளை இழக்கின்றனர். பரீட்சை பாடசாலைக்கு வெளியே தீங்கான பயிற்றப்படல் கலாசாரம் ஒன்றை உருவாக்கி பாடசாலைகள் பெறுவதில்லை. பொது பரீட்சைகள் மாணவர்கள், பெற்றோர், பாடசாலை ஆகியவற்றின் அளவுக்கு மிஞ்சிய கவனத்தை பெறுகின்றன.